நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி எர்டிகாவுக்கு ஒரு ஈக்குவலான வண்டி. அண்ட் இந்த வண்டியில் உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நிறைய ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். எர்டிகாவை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு லென்த்தியான வண்டி. அதே நேரத்தில் 1 லிட்டரு டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23க்கு மேலே இதில் வந்து துல்லியமாக எடுக்க முடியும் மைலேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வண்டி வச்சிருந்த யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, டீசல் வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்குன்னு சொல்லி. டீசலில் ஒரு பெஸ்ட் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வண்டியை வந்து சஜஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஹோண்டா மொபிலியோவில் சேல்ஸுக்காக Bala கார்ஸ்ல வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு 2014 model, 15 registration, number of owner ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது அண்ட் பட்ஜெட் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்ச போகிறோம். வீடியோ அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த வண்டியுடைய ஃப்ரண்ட் பேஸ்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். வண்டியுடைய கலர் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் வந்து இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இது வந்து we variant Honda மொபிலியோவில் இது வந்து we variant இருக்கிறதுலே higher end model. AC, power steering, power windows, airbag இந்த மாதிரி ஃபுல்லாக வரும். சைட் லுக்லாம் பாருங்க. எல்லா வீல்ஸுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்துடும். டயர் பாயிண்ட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு 50%, ஃப்ரண்ட் ரெண்டு 50% இருக்கும், பேக் ரெண்டு ஒரு 80% இருக்கும். பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக பாருங்க. லைட் ப்ளூ கலர், சைட் லுக்லாம் பாருங்க. வண்டியுடைய ஃபீல் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டீசல் வேரியண்ட் அப்படிங்கிறனால ஒரு சூப்பரான மைலேஜ் எடுக்க முடியும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்குது. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க. எர்டிகாவில் நம்மளால் இந்த அளவுக்கு ஸ்பேஸ் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த வண்டியில் உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்குது. உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. சீட்டை ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 5 சீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சீட்டை ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். ஸோ ஒரு பெரிய ஸ்பேஸ், ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சைட் லுக்லாம் பாருங்கள். இந்த ஒரிஜினாலிட்டி டாட் பஞ்சஸ் எல்லாமே வந்து இந்த ரெண்டு பக்கமே வந்து வந்துடுது. டஸ்ட்டை தவிர வண்டியில் மற்றபடி எதுவுமே இல்லை. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள். லைட்டாக டஸ்ட்டாக இருக்குது வண்டி. உள்ள இன்டீரியர் காமிப்பாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பேக் பம்பர் கொடுத்துருக்காங்க, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருது, ஒர்க்கிங்ல இருக்கு. முக்கியமாக ரியர் டிஃபாகர் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ள இருந்தே வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் உங்களால் வந்து பண்ணிக்கிற முடியும். எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஸ்டீரிங் மோட்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது. ஸோ வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டரை லைவாக காமிக்கிறேன். 93,300 வந்து ஓடி இருக்கு. பிளங்கட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் சூப்பரான ஒர்க்கிங்கில் Android Auto and Apple CarPlay எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் ஏர்பேக் வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா சீட் கவர்ஸ் வந்து போட்டுக்கிறாங்க லெதரில். பேக் சைட் பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது.
டாப்பில் உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடுது. அண்ட் அப்படி பேக்கில் இருந்து இவ்வளோ அந்த சிஸ்டத்தை காமிச்சிருங்க அப்படி. ஸோ பிளங்கட்டோட சிஸ்டம் எல்லா சப்போர்ட்டுமே பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. Reverse camera A to Z எல்லாமே ஒர்க்கிங் தான். சென்சார்ஸ் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். ஸோ இந்த ஹோண்டா மொபிலியோவுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2014 கடைசி 15 ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா 70 to 80% வந்து சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,20,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னைக்கு முக்கியமாக பெட்ரோல் வண்டி கிடையாது, டீசல் வண்டி, அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ சென்னை நம்பர் அப்படிங்கிறனால நிறைய பேர் ஃப்ளட் எஃபெக்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் வரலாம். A to Z இந்த வண்டியை ஃபுல்லாக வந்து செக் பண்ணியாச்சு. இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளட் எஃபெக்ட் அந்த மாதிரி எந்த ஹிஸ்ட்ரி எதுவுமே வந்து கிடையாது. ஸோ வண்டி டேரெக்டாக நீங்கள் அந்த ஒரு ஒரிஜினாலிட்டி கண்டிஷனை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ வண்டி பாடி அவுட்லைனில் அந்த ஒரிஜினாலிட்டி பெயிண்டிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு 5,20,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஸோ உங்களுக்கு ஒரு எர்டிகா தேடுறீங்க, எர்டிகாவோட ரேட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2012 மாடலை வச்சுக்கிட்டு 5.75 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 லேக் வரைக்கும் உங்களால் சேவ் பண்ண முடியும். மைலேஜ் சூப்பராக கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இன்ஜின் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள். நம்ம Bala cars தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில் அடைக்கலாப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக அந்த வண்டியை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.